Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
chandra grahanam அப்படின்னு ஒரு விஷயம் வந்து
சந்திர கிரகணம்னாவே அது பாதிப்பு கொடுக்கும். இதுல என்னன்னா அஞ்சு ராசிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஒரு ஸ்தானமா இருக்கப்படுது. ஒரு கர்ப்பிணி ஸ்திரியா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த கர்ப்பம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தெய்வத்தோடைய அனுகிரகத்தினால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி ஒரு கர்ப்பதாரணையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக மாறும்னு அர்த்தம். வாயில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கிற என்ன சொல்லுவாங்க, ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கிறத நீங்க பிச்சு போடுறது, போர் அடிக்குதுன்னு சொன்ன நகத்தை கட் பண்ணி போடுறது, இதெல்லாம் விஷமா மாறும், இதெல்லாம் தோஷமா மாறும். பொதுவாகவே சந்திர கிரகணம்ங்கிறது கொஞ்சம் பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். இதுக்கு எளிய பரிகாரம் பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒரே பரிகாரம் தான்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. எல்லாரும் நன்னா இருக்கணும்.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். இது இப்படிதான், இது இப்படிதான். ஸோ இந்த விஷயங்களை நோக்கி போனால் எல்லாமே சிறப்பாக நடக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். chandra grahanam அப்படின்னு ஒரு விஷயம் வந்து ஸோ அதை பற்றின ஒரு விளக்கம் நிறைய பேருக்கு அதை பற்றி தெரியும், தெரியாமலும் இருக்கலாம். ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்கன்னா.
இல்லை, நம்மளால அதை பெருசாக கண்டுக்கிறது கிடையாது.
ஓ சரி, ஒரு விஷயம் கேட்குறேன், இதை கண்டுக்கணுமா கண்டுக்க கூடாதா?
அது ஒரு நைட் டே தானே, அது ஒரு நைட் தானே. கண்டிப்பாக பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது.
ஓ
சந்திர கிரகணம்னாவே அது பாதிப்பு கொடுக்கும். சந்திரன்னா மனோநிலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான். செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒம்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷத்துலேருந்து நைட் ஒரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதாவது அந்த ஹோல் நைட்டில் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எஃபெக்ட் இருக்குது.
கண்டிப்பா.
இதில் என்னன்னா அஞ்சு ராசிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஒரு ஸ்தானமாக இருக்கப்படுது. அஞ்சு ராசிக்கு பேசிக்கலாக இந்த சந்திர கிரகணம் சத்தியமாக நல்லது பண்ணாது.
ஓகே.
அதுல முதல் ஒன்னே கும்பம் தான், அதுக்கப்புறம் துலாம், அதுக்கப்புறம் மிதுனம்.
என்ன சார் பாவம் பண்ணாங்க இந்த கும்பராசிக்காரர்கள்?
அதுக்கு
எப்ப பார்த்தாலும் டார்கெட்டே கும்பமாவே இருக்கு.
இல்லைம்மா, ராகு வந்து ராசி லக்னத்துல உட்கார்ந்து இருக்காருனாவே அது பாதிப்பு கொடுக்கும்.
ம்
அதனால இப்ப அதுக்கும் கொஞ்சம் பிரச்சனை பெருசு பண்ற மாதிரி தான் மனோநிலையை கெடுக்கும்.
ஓகே.
மனசு பொதுவாகவே சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை ராகு உட்கார்ந்துருக்கு. ஆனா அந்த சந்திரன் ராகு சேர்க்கும் பொழுது மனசு மட்டும் கிடையாது, நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மளை ரொம்ப போட்டு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அழுத்துற மாதிரி நிலைமை பொதுவாக நெக்ஸ்ட் ஃபார்ட்டி டேஸ் நமக்கு நடக்கும்.
இரிட்டேட் பண்ற மாதிரியான நிலைமை. ஓகே ஓகே.
அதாவது நீ உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து சின்னதாக காயம் பட்டிருக்கு, ஒரு ஈ உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிற நிலைமையில தான் இப்போ ஒரு நாற்பது நாளைக்கு இந்த கும்பம், மிதுனம், துலாம், மீனம், மகரம் இந்த ஐந்து ராசிகளும் கொஞ்சம் பாதிக்கப்பட போகுது.
ம்
இதுல கொஞ்சம் லெஃப்டை பார்த்தோம்னா நல்லது கெட்டதை தான் பண்ணுமா நல்லதே பண்ணாதான்னு கேட்டா மூன்று ராசிகளுக்கும் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கப்படுது.
சூப்பர்.
அதுல மெயின் தனுசு, ரிஷபம், கன்னியா ராசிகள். இந்த மூன்று ராசிகளுக்கும் அல்லது இந்த மூன்று லக்னங்கள்ல பிறக்கிறவங்களுக்கும் ஏ கிளாஸா இருக்கு.
இதுல ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார், அந்த சந்திர கிரகணம்னு சொன்னா நம்ம மக்களுக்கு தெரியுது, பாம்பு வந்து நிலவை முழுங்கிருமா அப்படின்னு சொல்லுவாங்க, நிழல் கிரகங்கள்னு சொல்லுவாங்க.
கரெக்ட். நிழல் கிரகங்கள் சொல்லுவோமா, இந்த ராகு கேதுங்கிறது நிழல் கிரகங்கள்.
ஸோ ராகுக்கும் கேதுக்கும் இதுல தொடர்பு இருக்கு.
Correct correct
so அதற்கான நிகழ்வுகள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
correct
ஸோ அந்த நிகழ்வுகள்னால கிரகங்கள் மாறும், எல்லா ராசிகளுக்கும் பாதிப்புகள் இருக்கும், நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் போடுவாங்க.
correct correct
அந்த நேரங்களை பார்த்தா சந்திர கிரகணமா இருக்கட்டும், சூரிய கிரகணமா இருக்கட்டும், கர்ப்பம் யாராவது கர்ப்பம் தனிச்சிருந்தா அவங்களையும் ரொம்ப பத்திரமா இருக்க சொல்லுவாங்க.
correct correct.
So அது எதற்காக சார் சொல்லுவாங்க?
இது ரெண்டு விஷயமா, ராகு கேதுங்கிறது பாம்பின் தன்மை கொண்ட கிரகங்கள், விஷ கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ராகு கேதுனா விஷம். அதனால தான் ராகுன்னா அலோபதி மெடிசின் லாஜிக் பிரகாரம் சொன்னாதான். அதனால வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரக் அலர்ஜிலாம் நிறைய கேள்விப்படுவீங்க. எனக்கு இந்த மாத்திரை ஒத்துக்காது, நான் இது போட்டால் எனக்கு உடம்புல ஒரு மாதிரி ஆகிடும், சம்டைம்ஸ் வந்து நாக்கெல்லாம் புண்ணாயிடும் சொல்றது வந்து அந்த விஷம். விஷத்தை விஷத்தினால மட்டும்தான் எடுக்க முடியும். அதனால பார்த்தீங்கன்னா விஷத்தின் மூலியமாக தான் ஆன்டி வெனமே ரெடி பண்ணுவாங்க பார்த்தீங்களா.
ஆமா ஆமா
இதெல்லாம் ஒரே லாஜிக்கில் வரக்கூடிய காம்பினேஷன் தான். இப்போ உடம்புல ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுது, ஒரு கர்ப்பிணி ஸ்திரியா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கர்ப்பம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தெய்வத்துடைய அனுகிரகத்தினால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
நான் நினைச்சேன் பத்து நாள்ல குழந்தை அப்படிலாம் நடக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் தெய்வ அனுகிரகம். அப்படி ஒரு கர்ப்பதாரணையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இந்த ராகு கிரஸ்த சந்திரகணம் இருந்தாலும் சரி, இல்லை சூரியன் கேது சேர்ந்து இருக்கக்கூடிய கேது கிரஸ்த சூரிய கிரகணத்துல ஏற்பட்டாலும் சரி, அதாவது சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக மாறும்னு அர்த்தம்.
சில விஷயங்கள் சொல்லுவாங்க, வயிற்றுல கர்ப்பமா இருந்தாலே வயிறெல்லாம் அரிக்கும், நமைக்கும். ஸோ வயிற்று வயிற்று சொரியாத, மீன் அரிக்குதுன்னா எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆஹ் கர்ப்பமா இருந்தா என்ன சொல்லுவாங்க, தண்ணி குடிக்கணும், ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஸோ வந்துட்டு நம்ம எந்த டயர்டாயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லுவாங்க. ஆனா சந்திர கிரகணமா இருக்கட்டும், சூரிய கிரகணமா இருக்கட்டும், அந்த நேரத்துல வந்து எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ கையெல்லாம் ஆட்டிடாத, எதுவும் பண்ணிடாத, வெறும் சாமி வந்து அப்படி அப்படிதான் கொண்டுட்டு வராங்க மக்கள், அந்த மாதிரி கொண்டு வர.
இல்லை இல்லை அவ்வளோலாம் இல்லை, ப்ராப்ளம் இல்லை. அதாவது பெரியவங்க சொல்லும் போது அது சொல்லுவாங்க என்னன்னா, to be more preventive in nature.
ஆஹ் Okay.
அதாவது என்னன்னா, நம்ம சின்ன கொஞ்சம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பெட்டெல்லாம் உட்காந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து லேடிஸ் வந்து கர்ப்பிணி சேர்க்கறது பாயில தான் படுப்பாங்க. அப்போல்லாம் பாயில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கிற என்ன சொல்லுவாங்க, ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கிறத நீங்கள் பிச்சு போடுறது, போர் அடிக்குதுன்னு சொல்லி நகத்தை கட் பண்ணி போடுறது, இதெல்லாம் விஷமா மாறும், இதெல்லாம் தோஷமா மாறும். அதனால தான் இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க. ரெண்டாவது, கண்டிப்பாக உபவாசம் இருக்கணும் அப்படிங்கிறது பசிக்கணும் இல்லைன்னு சொல்ல. கர்ப்பிணி ஸ்திரீகள் அதனால தான் சொல்றேன், மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டீங்கன்னா நைட் நேரம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, தூங்கி எந்திரிச்ச போறீங்க, காலையில் சரியா போகுது. இது எல்லாத்துக்கும் விமோச்சனம் உண்டுமா மெயினா. அதாவது என்ன பண்றீங்க, தர்ப இருக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த பூஜா சோமான் ஸ்டோர்ல தர்ப இருக்கும். நீங்க வந்து ஒரு நாலு கிலோ வந்து அருமையான மாவு அரைச்சி வச்சிருக்கீங்க, நாளைக்கு காலையில் இட்லி ஊற்றணும்னு சொல்லி அந்த நாலு கிலோ கொண்டு போய் கொட்ட முடியாது.
கண்டிப்பா.
அந்த தர்ப புல்லை பிச்சு நைட்டை நீங்க போடும்போது அந்த ஒரு இதுங்கிறது தோஷமா மாறுவது கிடையாது. மேக்னெட்டிக் ஃபீல்டுங்கிறதே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பை நிறுத்தி வச்சாலும் கரெக்டாக சந்திரகிரகணம் டைமிங் அந்த கம்பை நிற்கிற நிறைய வீடியோஸ் நீங்கள் ஃபிசிக்கலாக பார்த்துருப்பீங்க. This is the result. அதே சூரிய கிரகணமாக இருந்தாலும் அதுதான் நடக்கும். ரிசல்ட் என்னன்னா அந்த சக்தி அதிகமாக இருக்கும், ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கும்.
ஸோ பவர், ஈர்ப்பு பவர் அதிகமா.
கடவுளுக்கு அந்த இடத்துல பவரே கிடையாதுமா.
அதனால தான் எல்லா கர்ப்ப கிரகங்களும் க்ளோஸ் பண்ணிக்குவாங்க. கர்ப்ப கிரகமும் க்ளோஸாக இருக்கணும், கர்ப்பமாக இருக்கிறவங்களும் அமைதியாக இருக்கணும். லாஜிக் இதுதான். அதனால அந்த டைம்ல நம்ம செய்யக்கூடிய ஜபதப அனுஷ்டானங்கள் பயங்கரமா வேலை செய்யும்.
சரி.
ஹோமங்களுக்கு யூஸ் கிடையாது. You can't burn anything.
எந்த மந்திரங்களுக்கும் வேலை இருக்கு, பவர் இருக்காது.
மந்திரங்கள் உச்சாடனங்கள் செய்யலாம், ஜபம் செய்யலாம். ஆனா நீங்க பண்ணக்கூடிய ஹோமங்களுக்கு யூஸ் கிடையாது. நைன் ஃபிஃப்டி சிக்ஸ் இந்த நைட்டு உங்களுக்கு ஏழாம் தேதி செப்டம்பர் நைட் ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு நடக்க போகுதுன்னா ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு நீங்க குளிச்சுட்டு நீங்க ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தை ஜபம் பண்ணலாம். இப்போ முருகனே உங்களுக்கு பிடிக்கும்னா முருகனுடைய கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம், வேல்மாறல் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இங்க ஆஞ்சநேயர் பிடிக்கும்னா ஹனுமத் கவசம் சொல்லலாம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லலாம். உங்களுக்குன்னு ஏதோ ஒரு ஜபம் எடுத்துக்கலாம். அதை நீங்க ஒன்பது ஐம்பத்தி ஆறுக்கு முதல் குழையல் சென்டர், அது முடியாது பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பத்தாறுக்கு தான் முடியுது.
ஓகே. ஐம்பத்தாறு. ஆமா.
அதனால பதினோரு மணி இருபது நிமிஷத்துக்கு சென்டர்ல இன்னொரு குளியல். ஏன்னா அது போய் கரெக்டாக சென்டர் ஆஃப் இதுல வந்து உட்காரும்.
ஆமா.
அந்த அந்த சந்திரனை வந்து ஹாஃப் சந்திரனா தெரியும். அந்த டைம் வந்து இது பண்ணும். முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்று ஐம்பத்தி ஆறு முடியுதா, ஒன்று ஐம்பத்தி ஒம்போதுக்கு தான் குளியல்.
ஆமா.
முடிச்சுட்டு தான் மறுபடியும் சாணா சந்தியாவனம் பண்ணிட்டு உங்களுக்கு ஆக்சுவலாக இது நடி நைட் நடக்கிறதுனால யாருமே பெருசாக கண்டுக்க மாட்டாங்க.
அதான் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, குளிக்க முடியாது, தண்ணி தெளிச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் அப்போ வயிறு பசிச்சுது அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு ஒரே ஒரு பருக்கை மட்டும் சாப்பிட்றேன்னா முடியுமா?
இல்ல அதெல்லாம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
அப்படி கிடையாது.
ம், ம்.
பண்ணால் கரெக்டாக பண்ணணும். இப்போ என்னன்னா நைட்டு நீங்கள் குளிக்க மாட்டீங்க கரெக்டாக. நெக்ஸ்ட் டே காத்தால கண்டிப்பாக நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷாக காஃபி போடுறது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பாலே அப்போ தான் உங்களுக்கு வந்து புதுசாக காய்ச்சி வச்சு அதுக்கப்புறம் தான் காஃபி சாப்பிட்றதுங்கிற மாதிரி பண்ணும். பொதுவாகவே சந்திர கிரகணம்ங்கிறது கொஞ்சம் பயப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். இதுக்கு எளிய பரிகாரம் பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒரே பரிகாரம் தான். ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லலாம் பூர்ண கும்பம் மாதிரி ஒரு கலசம் எடுத்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் பூஜா சாமான் ஸ்டோர்லேயும் கிடைக்கும்.
ம்.
அதில் வந்து நெல் பயிர் போட்டுக்கலாம், நெல்லாக போட்டுக்கங்க. அதில் ஒரே ஒரு துண்டு தர்ப துண்டு, அதாவது தர்பை அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது கொஞ்சோண்டு போட்டுட்டு பதினோரு ரூபா மினிமம் நீங்கள் தட்சணை வச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு, அதாவது பூஜை செய்யக்கூடிய வேத விற்பனர்களுக்கு நீங்கள் தானம் செய்தீங்கன்னா இந்த ஒரு கலச தோஷம், அதாவது இந்த கிரகண தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகும்.